அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான சுண்டைக்காயிலேருந்து சாம்பார் செய்ய போகிறோம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஓரளவு சூடானதுக்கப்புறமா அது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகட்டும். இப்போ நம்ம சுண்டைக்காயை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். முழுசாக யூஸ் பண்ணக்கூடாது, கட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா குடல் புண்ணை வந்து சரி செய்யக்கூடியது. ஹெல்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து சுண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா வந்து சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் பருப்பு எல்லாமே ஓரளவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக பூண்டை வந்து நச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளேட் வச்சு அப்படியே மூடி விட்டுலாம். ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வந்து ஓரளவு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டியில் ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி விட்டுலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா அடுப்புலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து தயாரிச்சு இது கூட நம்ம சாம்பாரை வந்து கலந்து விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான சுண்டக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.